நம்ம குவாலிட்டி நர்சரி கார்டனுக்கு உங்க எல்லாரையும் அன்போடு வரவேற்கிறேங்க. இன்னைக்கு நம்ம என்ன வீடியோ பார்க்க போறோம்னா, அதுக்கு முன்னாடி குவாலிட்டி நர்சரி கார்டனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை அழுத்திட்டு ஆல் என்ற பட்டனையும் அழுத்துங்க. அப்பதான் நான் போடுற புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ல வரும். உங்களுக்கு ஏதாவது கார்டனிங் ப்ராடக்ட்ஸ் வேணும்னா, live plants வேணும்னா கீழே இருக்க டிஸ்கிரிப்ஷன்ல இருக்க நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
இன்றைக்கான வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு லிக்விட் ஃபர்டிலைசர் தான் பார்க்க போகிறோம். நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுற பொருளை வச்சு தான் இந்த லிக்விட் ஃபர்டிலைசரை ரெடி பண்ணியிருக்கோம். இந்த ஃபர்டிலைசரை வந்துட்டு ரொம்ப எளிமையான ஃபர்டிலைசர். ஆனால் ரிசல்ட்டு பார்த்திங்கன்னா நம்ம ரோஜா செடியில் நிறைய துளிர் எடுத்து, அதே மாதிரி துளிர் எடுத்த இடத்துலலாம் நிறைய மொட்டுக்கள் வைக்கிறதுக்கு இந்த ஃபர்டிலைசர் வந்து யூஸ் ஆகும். இந்த ஃபர்டிலைசரை நம்ம வாரத்துக்கு ஒரு வாட்டியே கொடுத்து விடலாம். எந்த ஒரு சைடு எஃபெக்ட்ஸும் இல்லை. ரொம்ப ரொம்ப எளிமையான ஃபர்டிலைசர். வாங்க என்ன ஃபர்டிலைசர்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு அந்த ஃபர்டிலைசர் செய்யறதுக்கு நான் கஞ்சி தண்ணி எடுத்துக்கிறேன். கஞ்சி தண்ணி வேணும் இருந்தால் எடுத்துக்கோங்க, அப்படி இல்லைன்னா அரிசி கழுவுவீங்க இல்லைங்களா, அந்த தண்ணியை ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் எடுத்துக்கோங்க. அதுக்கு அடுத்தது நம்ம சேர்த்துருக்க பொருள் என்னதுன்னு பார்த்தீங்கன்னா வெங்காயத்தோல் தான். வெங்காயத்தோலில் அதிகப்படியான நைட்ரஜன் சத்து இருக்கிறதுனால இது என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா நிறைய மொட்டு புது புது துளிர்களை வந்து ஏற்க வைக்கிறதுக்கு யூஸ் பண்ணும். ஏற்கனவே இந்த வெங்காயத்தோலை வந்துட்டு நான் மூடி வச்சுருந்தேன். ஸோ அதை வந்து தண்ணி ஊற்றி நல்லா ஒரு மூணு நாளைக்கு ஃபர்மெண்ட் பண்ணியிருந்தேன். அதுலேயே வந்துட்டு டீ தூள், காஃபி தூள் ரெண்டுமே ஆட் பண்ணி வச்சுருந்தேன். ஸோ இப்போ வந்துட்டு இதை ஒரு ரெண்டு நாள் விட்டுருங்க. ரெண்டு நாளைக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த வெங்காயத்தூளில் நல்ல கலரெல்லாம் மாறி அதுக்கப்புறம் வந்துட்டு அந்த எசன்ஸ் எல்லாம் அந்த தண்ணியில் இறங்கிட்டுருக்கும். சப்போஸ் நீங்கள் வந்துட்டு வெறும் வெங்காயத்தோலோட அந்த தண்ணி மட்டும் எடுத்துக்கலாம், இல்லைன்னா வெங்காயத்தோ அந்த தோல் இருக்கு இல்லைங்களா, அது வந்து சக்கை தான், இவந்தும் நீங்கள் அதை கொடுத்து விடலாம். அதை நீங்கள் இல்லைன்னா கம்போஸ்ட் பின்லேயும் போட்டுடலாம். இதை வந்துட்டு வாரத்துக்கு ஒரு வாட்டி இல்லை மூணு நாளைக்கு ஒரு வாட்டி கூட தாராளமாக நம்மளோட ரோஸ் செடிக்கு கொடுத்துட்டு வரலாம். மொட்டுக்களே இல்லாத செடியில் கூட கண்டிப்பாக நிறைய மொட்டுக்கள் வைக்குங்க. அதே மாதிரி நிறைய பூக்கள் வைக்கும். ஒரு பங்கு நீங்கள் வந்துட்டு இந்த வெங்காயத்தோல் தண்ணியை ரெடி பண்ணுறீங்க அப்படின்னா அஞ்சு மடங்கு தண்ணி கலந்து நீங்கள் கொடுக்கணும். எந்த ஃபர்டிலைசர் நீங்கள் கொடுக்கறதா இருந்தாலும் டைரெக்டாக மண்ணில் கொடுக்கக்கூடாது. அதுக்கு பதில் அதை நல்லா டைல்யூட் ஆக்கிட்டு அதுக்கப்புறம் கொடுங்க, சரிங்களா? அப்போ தான் வந்துட்டு ரிசல்ட்டும் நம்மளுக்கு நல்ல மாதிரி இருக்கும், எறும்புகள் எதுவும் வராமல் தாக்காமல் இருக்கும். அடுத்தது வந்துட்டு இந்த வெங்காயத்தோலில் வந்துட்டு நைட்ரஜன் சத்து நிறைஞ்சிருக்கு, சல்ஃபர் நிறைஞ்சிருக்கு. ஸோ இது வந்துட்டு ஒரு பூச்சி வெரைட்டியாகவும் யூஸ் ஆகும், அதே மாதிரி நிறைய துளிர் எடுக்கிறதுக்கும் யூஸ் ஆகும். அதுக்கு அடுத்தது நம்ம கஞ்சி தண்ணி சேர்த்துருக்கோம். கஞ்சி தண்ணி வந்துட்டு நம்ம செடிகளோட வேர் வளர்ச்சிக்கு யூஸ் ஆகும். ஸோ கண்டிப்பாக இந்த எளிமையான கரைசலை கொடுத்து
நம்மளோட குவாலிட்டி ப்ராடக்ட்ஸில் நலங்கு மாவு சேல்ஸ் பண்ணிகிட்ருக்கோன்றது உங்கள் எல்லாருக்கும் தெரியும். நிறைய கஸ்டமர்ஸ் எங்கிட்ட வாங்கி சிஸ்டர் சூப்பராக இருக்குது நலங்கு மாவு அப்படின்னு சொல்லிட்டு ரிப்பீட்டடாக வாங்கினவங்க நிறைய பேர். அதுக்கடுத்ததாக சியக்காய் தூள், செம்பருத்தி தூள், அடுத்தது வந்து மருதாணி தூள், ஆம்லா பவுட்ரு எல்லாமே நம்ம ரெடி பண்ணி சேல்ஸ் பண்ணிகிட்டு இருந்தோம் தலைமுடிக்கும் முகத்துக்கும். இதுவும் நல்ல ஒரு சேல்ஸு, நல்ல ஒரு ரீச் கொடுத்தது கஸ்டமருக்கு. அடுத்ததாக நம்ம செஞ்சது வந்துட்டு சோப்பு ரெடி பண்ணோம். சோப்பில் வந்துட்டு குப்பமேனி சோப்பு, துளசி சோப்பு, நலங்கு மாவு சோப்பு, மஞ்சள் சோப்புன்ட்டு சோப்புலேயே ஒரு அஞ்சு ஆறு வெரைட்டி ரெடி பண்ணி அதையும் சேல்ஸ் போட்டோம். எல்லாமே வந்துட்டு நல்ல ஒரு லாங் லாஸ்டிங்காக இருக்குது, நல்ல ஒரு ஃப்ராக்ரன்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லி நிறைய கஸ்டமர்ஸ் வாங்க ஆரம்பித்தாங்க. இப்போ நம்ம லான்ச் பண்ணியிருக்கிறது என்னதுன்னு பார்த்தீங்கன்னா ஹேர் ஆயில் தான், குவாலிட்டி ஹேர் ஆயில். இதில் பன்னெண்டு விதமான பொருட்கள் நம்ம சேர்த்துருக்கோம். துளசி, கற்பூரவல்லி, அடுத்தது வந்துட்டு மருதாணி, செம்பருத்தி, செம்பருத்தி இலைன்ட்டு பன்னெண்டு பொருட்கள் சேர்த்துருக்கோம். செக்கில் ஆட்டின தேங்காய் எண்ணெயை வச்சு தான் நம்ம இந்த ஹேர் ஆயிலை ரெடி பண்ணிகிட்ருக்கோம். ஸோ இங்கே இருக்கிற ப்ராடக்ட்ஸில் எது வேணும்னாலும் மேலே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள்.
ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா குவாலிட்டி நர்சரி கார்டனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை அழுத்திட்டு ஆல்ன்ற பட்டனையும் அழுத்துங்க. அப்போ தான் நான் போடுற புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு சின்ன லைக் கொடுத்து கமெண்ட் கொடுங்க. ஸோ that அது எனக்கு ஒரு மோட்டிவேஷனாகவும் இருக்கும். அதே மாதிரி எந்த சஜஷன் இருந்தாலும் கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். அடுத்தது வந்துட்டு உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸோ இல்லை கிளாரிஃபிகேஷனோ கார்டனிங்கை பற்றி இருக்குது அப்படின்னீங்கன்னா மேலே இருக்க நம்பருக்கு எனக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். அதே மாதிரி உங்களுக்கு ஏதாவது ப்ராடக்ட்ஸ் வேணும்னாலும் மேலே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். ஸோ அவ்வளோதான். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். Thank you friends. Happy gardening.